ஹலோ கைஸ், ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போறேன். கொரோனா ஒரு சைடு பரவிக்கிட்டு இருக்கு, அது இருக்கட்டும். ஆல்ரெடி நம்ம கொரோனாவால ஃபேஸ் பண்ணியிருந்த நிறைய விஷயங்களை பத்தி இப்ப பேச போறோம். நம்ம கோவேக்சின், கோவிஷீல்டு அப்படின்ற ரெண்டு டோஸ்களை வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டு இன்ஜெக்ஷனுமே இப்போ நீங்க போட்டது வேஸ்ட். இந்த கொரோனாவால அதனால தற்காத்து கொள்ள முடியாது. நீங்க புதுசா நாங்க ஒரு பூஸ்டர் டோஸ் அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு இன்னொரு டோஸை வந்து அறிமுகப்படுத்துறாங்க இப்ப மக்கள் கிட்ட. சோ ஆல்ரெடி இவங்க போட்ட கோவேக்சினும் வேஸ்ட், கோவிஷீல்டும் வேஸ்ட். சோ திரும்ப மக்கள் கிட்ட ஆல்ரெடி ஒரு பயம் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. அதிகமா ஹார்ட் அட்டாக் வருது, பிளட் பிரஷர் வருது, இதுக்கு எல்லாமே நம்ம போட்ட கோவேக்சின் கோவிஷீல்டு தான் காரணம் அப்படின்ற, சாரி கைஸ், அப்படின்ற ஒரு டாக் வந்து போய்கிட்டு இருக்கு. சோ அது இப்ப மக்கள் கிட்ட செல்லாது, நீங்க இந்த கொரோனாவுக்கு புதுசா ஒரு டோஸ் தான் நீங்க போடணும் அப்படின்னு மக்கள் கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. ஒருவேளை அது செல்லாது, நீங்க இப்ப புதுசா அதிகமா கொரோனா ஸ்ப்ரெட் ஆனா இப்ப புதுசா அறிமுகப்படுத்துற பூஸ்ட் டோஸ்களை நீங்க வந்து போடுவீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு ஆங்க அப்படியே இந்த வீடியோக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டுல திரும்பவும் கொரோனாவா? திரும்ப மக்கள் ஒரு இடத்துல ஒன்னா கூட முடியாது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய் கிரிக்கெட் விளையாட முடியாது, லாக்டவுன் போட்டுருவாங்க, ஏடிஎம்ல கியூல நின்று பணத்தை எடுத்துட்டு வரணும், மளிகை கடை இருக்காது, பால் வாங்க கஷ்டப்படணும். இந்த மாதிரி 2019 2020ல நம்ம ஃபேஸ் பண்ண ஒரு சில இல்ல பயங்கரமான விஷயங்களை திரும்பவும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான சுச்சுவேஷன் வந்து திரும்ப வந்து கிரியேட் ஆகிக்கிட்டு இருக்கு. கொரோனால தமிழ்நாட்டுல அதிகமா ஸ்ப்ரெட் ஆகல ஸ்ப்ரெட் ஆகல ஸ்ப்ரெட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இது நாள் வர இந்தியாவில மட்டும் 257 பேர் கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த கடந்த ஒரு வாரத்துக்குள்ள. தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட 66 பேர்ல இருந்து 70-75 பேர் வரை பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு 34 பேர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்னும் 32 பேர் சிவியரா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த அளவுக்கு திரும்பவும் இந்த ஏசியன் கண்ட்ரி சிங்கப்பூர், ஹாங்காங்ல இருந்து கிளம்பி இந்த கொரோனா வந்து ரொம்ப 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 ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஹாங்காங்ல சிங்கப்பூர்லயும் சேர்த்து இது நாள் வரை கிட்டத்தட்ட 32 பேர் இறந்திருக்காங்க இந்த கொரோனாவால மட்டுமே பாதிக்கப்பட்டு. ஆனா அதான் இங்க மறைச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள் கிட்ட, இவங்க இல்ல, இவங்க கொரோனாவால சாகல, இவங்களுக்கு வேற வேற நோய் இருக்கு. ஆரம்பத்துல இந்த நம்ம கிட்ட மக்கள் கிட்ட மக்கள் வந்து பயப்படக்கூடாது, மக்கள் வந்து தெரிஞ்சா ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி மக்களை வந்து காமா வச்சிருந்தாங்க பாருங்க. ஒரு சில நிறைய பொய்களை சொல்லி இந்த கவர்மெண்ட்ஸ் மக்கள் கொரோனாவால சாகல சாகல, அதுக்கப்புறம் கொத்து கொத்தா கோடி கணக்குல லட்சக்கணக்குல மக்களை கூட்டம் கூட்டமா அப்படியாவது குப்பை மாதிரி குமிச்சு போட்டு எரிச்சாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல இதே மாதிரிதான் சொன்னாங்க, கொரோனா ஸ்ப்ரெட் ஆகல ஸ்ப்ரெட் ஆகல ஸ்ப்ரெட் ஆகலன்னு. அதுக்கப்புறம் ஒரு போடு போட்டு உலகத்தையே திருப்பி போட்டுச்சு. அது மாதிரி திரும்ப இப்ப சிங்கப்பூர், ஹாங்காங்ல இருந்து இந்த கொரோனா வந்து ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. சரி, நான் ஆல்ரெடி வேக்சின் போட்டிருக்கல, கோவேக்சின் போட்டிருக்கேன், கோவிஷீல்டு போட்டிருக்கேன், சோ எனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லி நீங்க தைரியத்துல இருந்தீங்கன்னா அதுக்கு கவர்மெண்ட் வந்து இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. இதுவரை நீங்க போட்ட கோவேக்சினும் சரி கோவிஷீல்டும் சரி, இது ரெண்டுமே உங்களுக்கு எந்த ஒரு பலனையுமே தராது இந்த corona வந்து ஸ்ப்ரெட் ஆகுறதுல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம போட்டிருந்த இந்த ரெண்டு டோஸ் வந்து வேஸ்ட் தானே. நீங்க சாகுற வர corona ஊசி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொரோனாவே வராது அப்படின்னு சொல்லிதான் மக்கள் கிட்ட அந்த கோவேக்சினையும் கோவிஷீல்டையும் மக்கள் உடம்புல இன்ஜெக்ட் பண்ணாங்க. அது இப்ப வேஸ்ட்னு சொல்லிட்டாங்க. இப்ப வரக்கூடியது வந்து ஒரு புதிய வகை வைரஸ். அதாவது எந்த மாதிரி சொல்றாங்கன்னா ஒமைக்ரானோட JN1 அந்த வகை வைரஸ், அதுலயும் ரெண்டு டைப்பா வந்து பரவுது. அது எப்படி எப்படி பரவுது அப்படின்னா CF7 NB18 இந்த வகையில வந்து பரவுது. சோ அதனால இந்த ஊசிகள் புதுசா பூஸ்டர் டோஸ்களை வந்து நாங்க வந்து அறிமுகப்படுத்துறோம். இந்த டோஸ்களை போட்டாதான் நீங்க இப்போ 2025ல பரவுற இந்த கொரோனால இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த புதிய வகை டோஸ்லாம் என்ன என்ன அப்படின்னா XBB.1.5 monovalent அப்படின்ற ஒரு பூஸ்டர் வகை தடுப்பூசி வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் Pfizer, BioNTech, Moderna, Spikevax, Novavax அப்படின்ற புது புது தடுப்பூசிகளை வந்து இப்போ வந்து மக்கள் கிட்ட வந்து அறிமுகப்படுத்த போறாங்களா. கண்டிப்பா இந்த corona வந்து ரொம்ப கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப இந்த உலக நாடு ஃபுல்லா ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா கண்டிப்பா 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 இந்த டோஸ்களை வந்து நீங்க வந்து போட்டுக்கிறணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுவாங்க. ஏன்னா நம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சில நியூஸ் வந்து லைட்டா லீக் ஆச்சு. ஏசியன் கண்ட்ரில, சிங்கப்பூர்ல, ஹாங்காங்ல லைட்டா corona ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. அடுத்த 2 டேஸ்ல தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 64 பேருக்கு corona. அப்போ எந்த அளவுக்கு ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம இதனால் வர கேரளால 95 பேருக்கு, தமிழ்நாட்டுல 66 பேருக்கு, அதுல 32 பேர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க. 34 பேர் இன்னும் அட்மிட்ல இருக்காங்க. மகாராஷ்டிரால 50 பேருக்கு, சாரி 56 பேருக்கு, புதுச்சேரியில கிட்டத்தட்ட 10 பேருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து கோவிட் வந்து ஈஸியா இந்தியா ஃபுல்லா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி கிட்டத்தட்ட இப்ப ஒரு 300 பேருக்கு மேல இந்தியாவில மட்டுமே கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஹாங்காங், சிங்கப்பூர்ல கூட இந்த அளவுக்கு ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகல, அந்த அளவுக்கு இங்க ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஆய்வுலையும் வெளியே சொல்லியிருக்காங்க. இந்த corona நம்ம கிட்ட அட்டாக் பண்ணிச்சுன்னா நம்ம அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்க உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க அதை டெஸ்ட் பண்ணலாம். அதை எப்படி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எப்படி சொன்னாங்க, கோவிட் வந்தா உங்களுக்கு இந்த இந்த ஒரு சில அதாவது என்ன சொல்றது ஒரு அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்பவும் உங்களுக்கு வாந்தி வரும், தலைவலி வரும், முக்கியமா உங்களோட டேஸ்ட் பண்ற அந்த சென்ஸை வந்து இழந்துருவீங்க. சோ இதுதான் ஆல்ரெடி கொரோனாவுக்கு நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிருக்கோம். அதே அறிகுறிகளை தான் இப்போ பரவுற இந்த கொரோனாவுக்கும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்க. அதனால இந்த மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிட்டு ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்து செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க. இருந்தாலும் கவர்மெண்ட்ல இருந்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க, corona இன்னும் அந்த அளவுக்கு பரவாயில்ல, மக்கள் ஃபுல்லா சேஃபா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வேற மக்கள் வந்து பயப்படாம இருக்கிறதுக்காக சொல்றாங்க. உண்மையாவே இதுவும் ஒரு தேவையான விஷயம் தான். ஏன்னா மக்கள் வந்து சின்னதா ஒரு விஷயத்த சொல்லிட்டாலே ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சாங்க. அதனால இப்போதைக்கு நீங்க வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் உண்மையாவே இப்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணோம் பாருங்க. மாஸ்க் போட்டு வெளியே போறது, சானிடைசர் யூஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ இருந்தே நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டு அவேர்னஸ் இருந்தோம்னா மிகப்பெரிய பெரிய இழப்புகளை வந்து தவிர்க்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், வீட்டுல நம்ம அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களையே பிரிச்சு கோவிட் வந்தா தனியா கூட்டு போயிருவாங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு காலேஜ் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல இடம் பத்தாம அந்த காலேஜ்ல வந்து corona பேஷண்ட்டை ஃபுல்லா குமிச்சு வச்சு அவங்களுக்கு காலையில இருந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டல் பத்தாத அளவுக்கு நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணோம். இருந்தாலும் அந்த நேரத்துல ஏடிஎம்கே ஆட்சியில இருந்தாங்க, சுகாதாரத்துறை அமைச்சர் யாரோ சம்திங். ஆனா அவர் நல்லாவே நிறைய வேலைகளை பார்த்தாரு. உண்மையாவே சொல்றேன், நல்லா அந்த நேரத்துல மக்கள் கிட்ட நிறைய நல்ல பேர் எடுத்தார். இந்த மாதிரி கோவிட் டைம்ல அப்போ நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணாங்க. இப்பவும் கோவிட் வந்துச்சுன்னா இந்த கவர்மெண்ட் அதை ஃபேஸ் பண்ணுமா அப்படின்ற உங்களோட கருத்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இருந்தாலும் திரும்ப அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதாவது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரிதான், மளிகை கடை இருக்காது, பால் கடை இருக்காது, எந்த ஒரு கடையுமே இருக்காது, ஒரு ட்ரெஸ் வாங்க முடியாது, சாப்பிட்றதுக்கு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காது, இருக்கிற எல்லா பொருட்களோட விலையுமே நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஹைல போகும். வெளியே போனா மாஸ்க் போட்டு தான் போகணும். ஏன் சம்டைம்ஸ் வெளியவே போக முடியாது. காலையில 8 மணில இருந்து மதியம் 1 மணிக்குள்ள உங்களுக்கு டைம். இந்த நேரத்துல நீங்க எங்கெங்கெல்லாம் வெளியே போயிட்டு வர முடியுமோ அந்த நேரத்துல எல்லாம் வெளியே போயிட்டு வந்து திரும்ப வீட்டுக்குள்ள இருந்துருங்க. ஆஃப் டே தான் கடை திறக்கணும். அந்த காய்கறி எல்லாம் உங்க வீடு தேடியே வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை திரும்ப நம்ம ஃபேஸ் பண்ண போறோம். ஏடிஎம்ல போய் கியூல நின்று பணம் எடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் திரும்ப நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டாலே ரொம்ப கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ இவ்வளவு ஃப்ரீடமா வந்து திரும்ப corona அப்படின்ற ஒரு விஷயம் திரும்ப வந்து நம்மள்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா சொல்றேன், நம்ம வந்து என்ன சொல்றது, கண்டிப்பா நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு தான் இப்ப வீரியமா ஏசியன் கண்ட்ரில இருந்து ஃபுல்லா corona பரவிட்டு ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதனால இந்த வீடியோ மூலமா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறேன். என்னதான் தமிழ்நாட்டுல corona பரவுது, இந்தியாவில corona பரவுது அப்படின்னு சொன்னாலும் கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொல்றாங்க, இல்ல ஒரு ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகலன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? corona உண்மையாவே பரவிட்டு இருக்கு, அத கவர்மெண்ட் நம்ம கிட்ட தெரியாம மறைச்சு மக்கள் பயப்படக்கூடாதுன்னு சொல்லி மறைக்கிறாங்களா, இல்ல அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் எல்லாம் கிரியேட் பண்ணல, நீ ஏன்டா சும்மா இங்க வந்து உல்டா விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னைய சொல்றீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see.